ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கான வீடியோ பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேக்கு மரம் வளர்ப்பு, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தேக்கு மரத்துக்கு எவ்வளோ வந்து மழை தேவைப்படும், எந்தெந்த இடத்துல நம்ம நடவு பண்ணலாம், இது வந்து இந்தியாவில் எங்கெங்கே இருக்குது, இந்த மரத்தோட சிறப்பியல்புகள் என்னென்ன, இது வந்து எந்த வருஷத்துலேருந்து பூக்க ஆரம்பிக்கும், காய்க்க ஆரம்பிக்கும், இதோட விதைகள் எப்படி நம்ம நேர்த்தி பண்ணுறது, கன்று உற்பத்திலாம் எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தேக்கு மரத்தோட அறிவியல் பெயர் வந்து என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். தேக்கு மரத்தோட அறிவியல் பெயர் என்னன்னா டெக்டோனா கிராண்டிஸ் அப்படின்றதான் தேக்கு மரத்தோட அறிவியல் பெயர். இது வந்து வெர்பினேசியா அப்படின்ற ஒரு தாவரத்து குடும்பத்தை சேர்ந்தது இந்த தேக்கு மரம். டெக்டோனா கிராண்டிஸுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, கிரேக்க மொழியில டெக்டோனா அப்படின்னா வந்து தச்சர், கிராண்டிஸ் அப்படின்னா பிரமாதமானது அப்படின்ற பொருள். அதாவது தச்சருக்கு பிரமாதமான மரம் அப்படின்னா தேக்கு மரம்ன்றது தான் பொருள். இதை வந்து எவ்வளோ மழை அளவு இருந்தால் இந்த மரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாங்கும், நல்லா வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்சம் வந்து ஏழரை சென்டிமீட்டர்லேருந்து அதிகபட்சம் இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் அளவுக்கு வரைக்கும் அந்த மழை அளவு இருக்கிற இடத்துல நல்லபடியாக இந்த தேக்கு மரங்கள் வளரக்கூடியது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேக்கு மரத்தை எங்கெங்கே நடணுமோ அந்த இடத்துல, அதாவது எந்தெந்த மண்ணுக்கு ஏற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆற்று வண்டல், மணல் கலந்த நிலம், செம்மண் நிலம், செம்புரை மணல் நிலங்கள், மணல் கலந்த களி நிலம். இது எங்கெல்லாம் வளராது அப்படின்னு பார்த்தோம்னா, கடுங்களி, வடிகால் வசதி இல்லாத நிலங்கள், இந்த இடத்துல நட்டோம் அப்படின்னா தேக்கு மரம் வந்து வளர்றது ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த தேக்கு மரம்லாம் வந்து இந்தியாவில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழகம், ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரம், அதிக மழைப்பொழிவு இருக்கக்கூடிய கேரளாவில் வந்து இந்த தேக்கு மரம் ரொம்ப நல்லாவே வளருது. இந்த மரத்தோட சிறப்பியல்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு இலையுதிர் மரம் அப்படின்றது இதோட சிறப்பு. இது எப்போ இலையுதிர் காலம் நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர்லேருந்து ஜனவரியில் வந்து இந்த இலை உதிர ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களுக்கு வந்து இந்த தேக்கு மரம் இலை இல்லாமல் காணப்படும். இன்னொரு இதில் ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற மரத்தை வந்து கரையான் ஈஸியாக தாக்குற மாதிரி இந்த தேக்கு மரத்தை வந்து அவ்வளோ எளிமையாக வந்து கரையான் தாக்க முடியாது. அதனால தான் வந்து வீட்டு சாமான்கள் செய்யக்கூடிய பொருட்களில் மேக்சிமம் வந்து தேக்கு மரத்தை வந்து பயன்படுத்துவாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டுகள் அதிக ஆண்டுகள் வந்து உழைக்கக்கூடியது இந்த தேக்கு மரம். அதே அதே மாதிரி இந்த மரத்துக்கு, தேக்கு மரத்துக்கு வந்து தச்சர் வந்து என்ன உருவம் கொடுக்க நினைக்கிறாரோ வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மரம் வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதுக்கு இந்த தேக்கு மரம் வளரும் இடம் பொறுத்து எவ்வளோ உயரம் வளரும் அப்படின்னா, பதினஞ்சு வருஷத்தில் வந்து நாற்பத்தஞ்சு அடி உயரமும் தொண்ணூறு அளவு தொண்ணூறு சென்டிமீட்டர் அளவுக்கு சுற்றளவும் அந்த மரத்துக்கு கிடைக்கும். அதே வந்து முப்பது வருஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு எழுபத்தஞ்சு அடி உயரமும் அதோட சுற்றளவு வந்து ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கும் இருக்கும் அந்த தேக்கு மரம். இந்த தேக்கு மரம் சரி பூக்க காய்க்க எப்போலேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னா, ஒரு ஆறு ஆண்டுகள் கழித்து, நட்டதுலேருந்து ஆறு ஆண்டுகள் கழித்து வந்து பூக்க காய்க்க ஆரம்பிக்கும். ஆனால் வந்து நம்ம ஒரு அந்த மரத்துலேருந்து ஒரு தேக்கு கன்றை நம்ம உருவாக்க போகிறோம், நம்மளுக்கு அதுலேருந்து ஒரு சிறப்பான விதை கிடைக்கணும் அப்படின்னா வந்து அதுக்கு எத்தனை ஆண்டுகள் காலம் தேவைப்படும் அப்படின்னா பதினஞ்சு ஆண்டுகள் தேவைப்படும். அந்த பதினஞ்சு ஆண்டுகளுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய விதைகள்லேருந்து வரக்கூடிய தேக்கு கன்றுகள் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த தேக்கு மரம் எந்த மாதத்தில் பூக்கும் காய்க்கும் அப்படின்னா ஜூன் செப்டம்பரில் வந்து பூக்கும் காய்க்கும். விதை எப்போலேருந்து விழ ஆரம்பிக்கும் அப்படின்னா மார்ச் ஏப்ரல்லேருந்து விதை வந்து கீழே விழ ஆரம்பிக்கும். இருபது வயதோட மரத்தில் வந்து சராசரியாக ஒரு மரத்தில் வந்து பத்து கிலோ விதை வந்து தேக்கு விதை வந்து கிடைக்கும். அந்த ஒரு கிலோ விதையில் வந்து எத்தனை தேக்கு விதைகள் இருக்கும் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு வந்து தேக்கு விதைகள் சராசரியாக கிடைக்கும் அந்த மரத்துலேருந்து, ஒரு மரத்துலேருந்து மட்டுமே நான் சொல்கிறது. இந்த தேக்கு மரம் வந்து பதினஞ்சு ஆண்டுலேருந்து இருபது ஆண்டு வரையும் இருக்கிற தேக்கு மரத்துலேருந்து நம்ம விதைகள் சேகரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்போம். எந்த மாதிரியான மரங்கள்லேருந்து சேகரிக்கணும் அப்படின்னா வந்து பக்க கிளைகள் ரொம்ப இல்லாமல் ரொம்ப நேராக வளரக்கூடிய மரங்கள்லேருந்து நம்ம வந்து விதைகளை சேகரித்தோம் அப்படின்னா அதோட மரக்கன்றுகள் வந்து அதே மாதிரி சிறப்பாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதோட விதை நேர்த்தி எப்படி பண்ணணும் அப்படின்னா விதை வந்து நார்மலாக இருக்கப்போ உருக்க நிலையில தான் இருக்கும் அந்த விதைகள், தேக்கு விதைகள். இதை வந்து முளைக்க அப்படியே டைரெக்டாக நம்ம முளைக்க வச்சோம் அப்படின்னா முளைப்பு திறன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இது எப்படி நம்ம முழுமையாக முளைப்பு திறன் கொண்டு வருது அப்படின்னா இது வந்து நம்ம எவ்வளோ விதைகள் எடுக்கிறோமோ அந்த விதைக்கு தகுந்தாற் போல் ஒரு சாக்கு பை ரெடி பண்ணி அந்த சாக்கு பையில் போட்டு சாணிப்பாலில் ஊற வச்சோம் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம், அதாவது ஒரு நாள் வந்து ஊற வைக்கணும். ஒரு நாள் ஊற வச்சதுக்கப்புறம் பன்னெண்டு மணி நேரம் எடுத்து திருப்பி உலர்த்தணும். மறுபடியும் அதே மாதிரி ஒரு நாள் ஊற வைக்கணும், திருப்பி பன்னெண்டு மணி நேரம் வந்து அதை உலர்த்தணும். இப்படியே ஒரு வாரம் நம்ம கண்டினியூஸாக செஞ்சோம் அப்படின்னா அந்த வேலையை இந்த தேக்கு விதைகள் வந்து நல்ல முளைப்பு திறன், அதிகபட்சமாக வந்து முளைப்பு திறன் உடையக்கூடிய விதைகளை விதைகளை வந்து நம்ம உருவாக்கிடலாம். இப்படி நம்ம தேக்கு மரத்துலேருந்து தரமான விதைகள் ரெடி பண்ண அப்புறம் அதை எப்படியெல்லாம் முளைக்க வைக்கலாம் அப்படின்னா ரெண்டு முறையில் முளைக்க வைக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மேட்டு பாத்தி அமைச்சு வந்து நம்ம நாற்று விடுற மாதிரியே விட்டு முளைக்க வைக்கிறது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பாலித்தீன் கவரில் சின்ன சின்னதாக பேக் ரெடி பண்ணி அதில் நம்ம வந்து விதைகளை போட்டு முளைக்க வைக்கிறது. மேட்டு பாத்தியில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விதைகளை முளைக்க வைக்க போகிறோம் அப்படின்னா அதில் என்னென்ன இருக்கணும் அப்படின்னா ஐம்பது சதவீதம் வந்து மணல் இருக்கணும், இருபத்தஞ்சி சதவீதம் செம்மண் இருக்கணும், இருபத்தஞ்சி சதவீதம் வந்து வண்டல் மண் இருக்கணும். இதில் வந்து எக்காரணத்தை கொண்டும் தொழு உரமோ சாணமோ அதில் வந்து எதுவுமே கலக்கக்கூடாது. அப்படி கலந்தோம் அப்படின்னா வந்து அந்த முளைக்கக்கூடிய தேக்கு கன்றுகளோட வேர்களை வந்து பூச்சி அடிக்கிறதுக்கான வந்து வாய்ப்பு நிறைய இருக்குது. வேர் பூச்சி அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அதெல்லாம் பயன்படுத்தாமல் மணல், செம்மண், வண்டல் இது மூணை பயன்படுத்தி நம்ம மேட்டுப்பாத்தி அமைச்சு கண்ணை வந்து நம்ம முளைக்க வச்சுக்கலாம். மேட்டுப்பாத்தியில் எவ்வளோ இடைவெளியில் விதைக்கலாம் அப்படின்னா ரெண்டு சென்டிமீட்டர் இடைவெளியில் வந்து இந்த தேக்கு விதைகளை நம்ம விதைக்கலாம். விதைச்சதுக்கப்புறம் அந்த தேக்கு விதைகள் மறையல மறையிற மாதிரி வந்து நம்ம மணலால் வந்து மேலே அப்படியே லைட்டாக அப்படியே தூவி விடணும்.
இது வந்து பதினஞ்சு நாட்களுக்கு வந்து காலையில் மாலையில் அப்படின்னு சொல்லிட்டு பூவாளி கொண்டு ரெண்டு வேளையும் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் வந்து இது வந்து முளைவிட ஆரம்பிக்கும், வளர ஆரம்பிக்கும், இலைகள் வெளியே வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாளைக்கு நம்ம வந்து ஒரு வேளை தண்ணி விட்டால் போதும், நல்லா வந்து கன்று வளர ஆரம்பிச்சிரும். ஒரு பென்சில் அளவுக்கு நம்ம வள கன்று வளர்ந்த அப்புறம் நம்ம நடுறதுக்கான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். எங்கெல்லாம் இதெல்லாம் எப்படி நடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கான குழிகள்லாம் எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஏக்கருக்கு வந்து ஆயிரம் வந்து தேக்கு கன்று நடலாம். எவ்வளோ இடைவெளியில் நடலாம் அப்படின்னா ரெண்டு மீட்டர் நீளம், ரெண்டு மீட்டர் அகலம், அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடைவெளி விட்டுறணும். குழியோட அளவு வந்து நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு ஆழம், அகலம், நீளம் எல்லாமே அந்த நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் அப்படி அந்த அளவில் வந்து குழி வெட்டிக்கணும். அதில் என்னென்ன போடணும் அப்படின்னா ரெண்டு கிலோ தொழு உரம், வண்டல் மண், செம்மண் இதெல்லாம் வந்து சரிபாதியாக வந்து கலந்து அந்த குழி பூரா நிரப்பி விட்டுறணும். நிரப்பி விட்ட அப்புறம் மழைக்காலம் ஸ்டார்ட் ஆன உடனே அந்த அந்த குழியோட மையப்பகுதியில் ஒரு துளையை போட்டு அந்த துளையில வந்து நம்ம தேக்கு கண்ணை வச்சு வளர்க்க ஆரம்பிச்சிடணும். இது நல்லா வளர்ந்த அப்புறம் எந்த மாசத்துல வந்து இதை தேக்கு இலைகளை வந்து தேக்கு பக்க கிளைகளை வந்து கழிக்கலாம் அப்படின்னா ஜூலை, ஆகஸ்ட், அதாவது மழைக்காலங்களில் வந்து நம்ம தேக்கு மரத்தோட அந்த கிளைகளை வந்து நம்ம கழிச்சு விட்டோம் அப்படின்னா தேக்கு மரம் வந்து எந்த ஒரு சோர்வும் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் மரக்கன்றுகள் நடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, எத்தனை வருஷத்துலேருந்து நம்ம தேக்கன்றுல வந்து லாபம் எடுக்கலாம் அப்படின்னா அஞ்சு வருஷத்துலேருந்து எடுக்கலாம். இப்படி வந்து ஒரு இடைவ ஒரு ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் இருக்கிற மரத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து ஐநூறு மரம் வந்து அந்த மாதிரி எடுத்துடலாம். நம்ம அஞ்சு வருஷத்தில் ஐநூறு மரம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு மரத்தோட வேல்யூ வந்து நூறுரூவா அப்படின்னு ஒரு தோராயமாக கணக்கு போட்டோம் அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா நமக்கு வருமானம் கிடைக்கும் அந்த தேக்கு மரத்துல இருந்து. இப்போ ஐ ஆயிரம் மரத்துல ஐநூறு மரம் நம்ம வந்து வெட்டி எடுத்துட்டோம். இன்னும் வந்து இந்த ஐநூறு மரத்துல இன்னும் வந்து இரநூத்தம்பது மரத்தை நம்ம நம்ம பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்து வெட்டி எடுக்கலாம். அப்படி அந்த இரநூத்தம்பது மரம் எப்படி எடுக்கணும் அப்படின்னா ஒரு மரம் விட்டு ஒரு மரம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம் அப்படின்னா இரநூத்தம்பது மரம் நம்ம வந்து பன்னெண்டு வருஷத்துல நம்ம வெட்டி எடுக்கலாம். அந்த மரத்தோட வேல்யூ வந்து நம்ம தோராயமாக ஒரு ஆயிரம் ரூபா கணக்கு போட்டோம் அப்படின்னா ஒரு இரநூத்தம்பது மரத்துக்கு வந்து ஒரு ரெண்டரை லட்ச ரூபா நமக்கு வந்து பன்னெண்டு வருஷத்துல நமக்கு வருமானம் கிடைக்கும். திருப்பி இருக்கக்கூடிய அந்த இரநூத்தம்பது மரங்களை வந்து நம்ம அந்த ஒரு ஏக்கர் ஃபுல்லாக விட்டுட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்ம முப்பது வருஷம் கழிச்சு நம்ம அதை அறுவடை பண்ணிக்கலாம். அப்படி நம்ம பண்ணோம்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் வந்து நம்ம இடையிடையே ஒரு வருமானமும் பார்க்க முடியும். நம்ம வந்து ஒரு தரமான தேக்கு கன்றுகளை வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் நம்மளால் உருவாக்க முடியும். இப்படி தேக்கு மரம் மட்டும்தான் இந்த முப்பது வருஷம் வளர்க்கணுமா அப்படின்னா அது கிடையாதுங்க. ஊடு பயிராக வந்து நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி உளுந்து, வாழை, தென்னை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஊடு பயிர் நம்ம ஏதாவது பயிர் பண்ணிக்கலாம். அதுலேருந்தும் நம்ம வருமானத்தை எடுக்கலாங்க. கொடுத்த தகவல்கள் பிடித்திருந்தால் நம்மளோட வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.